இந்த ஒரு ஆளு பிரெஞ்சு ஃப்ரைஸ் சாப்பிட்டு அவரோட வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஒரு நேரத்துல ஒரு குட்டி மந்திரவாதி வந்து இவர் மேல ஒரு மந்திரத்தை போட்டுரும். இவருக்கும் அங்க யாரையா பார்த்த மாதிரி இருக்கும். ஆனா யாருமே இருக்க மாட்டாங்க. சரி இதெல்லாம் பிரமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிக்கிறாரு. ஆனா இவர் அந்த டீ கப்பை தொட்ட உடனே அது ஒரு பசில் டாயா மாறிடும். அதை கவனிக்காம பிரெஞ்சு ஃப்ரைஸ் எடுத்து சாப்பிடுவாரு. அது ஒரு பசில் டாயா மாறி இருக்கும். இது எல்லாத்தையும் அவரோட ஃப்ரெண்டும் பார்த்துட்டே தான் இருப்பாரு. பயத்தில் டேபிள் மேல கையை வச்சுட்டு எந்திரிப்பாரு. டேபிளே பசில் டாயா மாறிடும். இவனும் இவனோட ஃப்ரெண்டும் இதை பார்த்துட்டு ஷாக் ஆகாம இது ஒரு விளையாட்டுத்தனமா எடுத்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் கண்டுக்காம இயர்போன்ல பாட்டு கேட்டே வேலை செஞ்சுட்டு இருப்பான். அப்ப போய் சேரை தொட்டுருவான். அந்த சேர் ஃபுல்லா டாயா மாறி அது கீழே விழுந்துரும். அப்படியே இவனுக்கு ரெண்டு பேரும் வெளியே ஓடி வந்துருவானுங்க. அங்க பார்த்தா ஏகப்பட்ட கார் இருக்கும். அவனோட ஃப்ரெண்ட் அந்த பிஎம்டபிள்யூ காரை தொட சொல்லுவான். இவன் தொட்ட உடனே அதுவும் ஃபுல்லா டாயா மாதிரி கீழே விழுந்துரும். அதுக்கப்புறம் அங்க இருந்த மத்த பொருளையும் தொட்டு இவனும் அவனோட ஃப்ரெண்டு விளையாண்டு இருப்பானுங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட யோசிக்காம ஹைஃபை அடிச்சுக்குவானுங்க. இவனுக்கு அந்த வினோதமான பவர் இருக்குங்கிறதே மறந்து போயிருவானுங்க. அதனால அவனோட ஃப்ரெண்டு ஃபுல்லா டாயா மாதிரி கீழே விழுந்துருவான். இப்போ இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாது. அவனை எப்படியாவது திருப்பி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்ப்பான். ஆனா அவனை பழையபடி கொண்டு வர முடியாது. அந்த ஒரு கேப்ல இவனுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இவன் எதெல்லாம் தொட்டு டாயா மாத்தினானோ அது எல்லாத்தையும் ஆன்லைன்ல சேல் பண்ணிடுவான். ஆனா அது எல்லாமே ஒரு இருபது டாலருக்கு தான் போயிருக்கும்.